ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2008 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 21ஆந்தேதி 4ஆம் மாதம் 2026 வரை கரண்ட் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஏப்ரல் 21ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 27ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி 27ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு கரண்டில் இருக்குது. பெர்மிட்டு 26ஆம் தேதி 3ஆம் மாதம் 2029 வரை கரண்டில் இருக்குது. 2029 மார்ச் 26ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு இந்த ஜூன் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டி நீங்கள் வாங்கும்போது சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. பியூசிசியோட கரண்ட் இருக்குது. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பாடி கேபின்லாம் அந்த கண்டிஷன்லேயே இருக்கும். வண்டி 6 டயர் ஒரிஜினல், 4 பட்டன் டயர், 6 ஒரிஜினலு, 4 ரீபிள் டயரும். அதில் 6 ஒரிஜினல் டயரும் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் வரை இருக்கும். 6 ஒரிஜினலும், 4 பட்டன் ரெண்டு புதுசு போட்டிருக்காங்க. ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி இப்போது 2007 10 வீல் இருக்கிற கண்டிஷனுக்கு 7,25,000 சொல்கிறாங்க. 2008 10 வீல் இருக்கிற கண்டிஷனுக்கு 7,25,000 சொல்கிறாங்க. அதாவது 7,25,000 ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம்.
இந்த வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.